அந்த நால்வர் இருந்திருந்தால் இதன் பிரதான சூத்திரதாரி யார் என்று காட்டியிருப்பார்கள். எனவே போலீசாரின் அவசர அவசரமான கொலைகளாகட்டும் ஏனைய கொலைகளாகட்டும் உண்மையான சூத்திரதாரிகளை மறைப்பதற்காகத்தான்
இறப்பவர்கள் நல்லவர்களா? குற்றவாளிகள், குற்றச்செயலோடு ஈடுபட்டவர்கள், இனவாதத்தை கக்கியவர்கள், இனவாத செயற்பாடு ஈடுபட்டவர்கள்.
தமிழர்கள் இருக்கும் பகுதிகளில் சென்று அப்பாவி மக்களை போட்டு கொல்வதும் எரிப்பதும் என்று செய்து கொண்டிருந்தார்கள். அதே வேலை திட்டம் தான் இந்த சிங்கள இனவாதிகளுடைய வேலை திட்டம் அப்படிப்பட்டதான்.
இப்பொழுது எங்களுக்கு ஒரு ஆயுதம் கிடைக்கும் அரசாங்கத்தை அடிப்பதற்கு என்று பார்க்கும் போதெல்லாம் இந்த தேசிய பாதுகாப்பு விடயம் தான் இப்பொழுது பேசப்படுகின்றது.
பிள்ளையானை பிடித்து தடுத்து வைக்க தெரிந்த உங்களுக்கு ஒரு போராட்டத்தில் வந்து அடித்து காய பலரை காயப்படுத்தி எரித்து ஒரு போராட்டத்தை சிதைத்து, அதுவும் அந்த போராட்டத்தின் வாயிலாக வந்தவர்கள் நீங்கள், போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு குரூப். அப்போ நீங்கள் உங்களால் ஏன் அதை செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதுதான் கேள்வி.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று காலை நாங்கள் இந்த டான் பிரியசாத்துடைய கொலையின் பின்னணி என்ன என்பது குறித்து வெளியிட்ட காணொலியில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். இந்த தேசிய பாதுகாப்பு விடயம் இப்பொழுது மீண்டும் பேசு பொருளாக இருக்கின்றது. நேற்றைய இந்த டான் பிரியசாத்துடைய கொலையினை அடுத்து தெரியும், நேற்று இரவு நடந்த விவரங்கள் அனைத்துமே நாங்கள் உங்களுக்கு ஒரு முழு காணொலியாக வழங்கிவிட்டோம். அதனை அடுத்து சற்று முன் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த டான் பிரியசாத்துடைய கொலையுடன் தொடர்புடைய ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இறுதியாக கிடைத்த அப்டேட்டாக இருக்கின்றது. அதே போல இது சம்பந்தமான விசாரணைகள் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மற்றொரு விடயம்தான், டான் பிரியசாத்தோடு மதுபான விருந்தில் கலந்து கொண்ட ஒரு நபர் டான் பிரியசாத்தை சுட்டுக் கொள்வதற்கு முன்பதாக அந்த இடத்திலிருந்து தப்பி இருக்கிறார். வேறொரு இடத்துக்கு அமைதியாக அங்கிருந்து கலந்து சென்றதாக ஒரு விடயமும் கூறப்படுகின்றது. ஆகவே அவர் மூலமாக Dan Priyasad இருக்கும் இடம் சரியாக அடையாளம் காணப்பட்டு ஒரு வேளை அப்படி அந்த இரு நபர்களும் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடந்து சென்றிருக்கலாம் என்ற ரீதியிலும் சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. இது எப்படி இருப்பினும் இதுவரை மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை அடுத்து தேசிய பாதுகாப்பு அது சம்பந்தமாகத்தான் மீண்டும் தொடர்ந்து அரசாங்கத்திற்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக பேச போகின்றோம் இந்த காணொலியில். யார் என்று பார்த்தால் டான் பிரியசாத்தை நேரில் சந்தித்தவர்கள் தான் இவர்கள். காரணம், அரகலைவின் போது ஆர்ப்பாட்ட களத்திற்கு Dan Priyasad உட்பட குழுவினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்த் உட்பட தேசபந்து தென்னகோன் முன்னாள் போலீஸ் மாதிபர் அவரும் உட்பட அனைவருமே ஒன்றாக கோல்ஃபேஸ் அரகலை இடத்திற்கு வருகை தந்த போது இவரும் அங்கு இருந்தவர் தான். யாவரும் மறந்த ராஜ்குமார் ராஜீவ்காந்த் மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் இன்றும் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் ராஜீவ்.
வணக்கம் டில்ஷான்.
ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்றது. அதன் போது நாங்கள் சொல்லலாம் தேசிய பாதுகாப்பு அங்கு இல்லாமல் போய்விட்டது. இதற்கு முன்பதாக இடம்பெற்ற முப்பது வருட கால யுத்தம் இது ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்தது. இப்படியான விடயங்கள் இடம்பெற்ற நாட்டிலே இப்பொழுது இந்த பாத்தாள உலக நடவடிக்கைகள் இரு கும்பல்களுக்கு இடையில் குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் தான் சுடுகின்றார்கள், சுடுபடுபவர்களும் குற்றச்செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள். அதுவும் டான் பிரசாத்தை பற்றி கூறப்போனால் சொல்லவே தேவையில்லை. இனவாத செயற்பாடுகளில் மும்முரமாக செயற்பட்டவர். இரண்டாயிரத்து பதினெட்டாக இருக்கலாம், இரண்டாயிரத்து பதினான்காக இருக்கலாம், இடம்பெற்ற பல பகுதிகளில் இடம்பெற்ற கலவரத்திற்கு முன்னுதாரணமாக முன்னணியில் நின்று செயற்பட்டவர். நீங்கள் கூட அவரிடம் முரண்பட்டிருக்கிறீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே. இப்படி இருக்கும் போது ஏன் நீங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது முன்வைக்கிறீர்கள் ஒரு விமர்சனம் தான் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், இந்த அரசாங்கம் கவனக்குறைவாக இருக்கின்றது என்று உங்களுடைய விளக்கம் என்ன?
தேசிய பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு இலங்கையினுடைய ஒவ்வொரு பிரஜையும் இந்த நாட்டில் பாதுகாப்பாக இருக்கின்றோம் என்று அவர்கள் உணர வேண்டும். இன்று யாரோ ஒருவர் ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு வந்து, நேற்று மட்டும் மூன்று துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. யாரோ ஒருவர் ஆயுதத்தை எடுத்து இன்னொருவரை கொலை செய்திருக்கின்றார். இந்த கொலை வெறுமனே Dan Priyasad என்பவர் மீது நிகழ்த்தப்பட்ட கொலை அல்ல, இது ஒட்டுமொத்தமாக நாளை யாருக்கும் இடம்பெறலாம் என்கின்ற அச்சுறுத்தலையும் காட்டி நிற்கின்றது. எனவே இது மக்களுக்கான அச்சுறுத்தல். அரசாங்கத்தை தவிர்ந்த பலர் இங்கு துப்பாக்கிகளை வைத்திருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிகள் நாளை யார் பக்கமும் திரும்பலாம். எனவே இது தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல். தேசிய பாதுகாப்பு என்பது மக்களினுடைய பாதுகாப்பை குறித்து நிற்கின்ற ஒரு வசனம்தான். எனவே அதற்கான அச்சுறுத்தல் என்பது ஆங்காங்கே இடம்பெற்று தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கும் கொலைகள், சூட்டுச் சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள், அச்சுறுத்தல்கள், இவைகளைத்தான் நாங்கள் இந்த பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலாக பார்க்கின்றோம். குறிப்பாக கடந்த மார்ச் மாதம் என்று நினைக்கின்றேன், மார்ச் வரையில் இருபத்தி ஐந்து துப்பாக்கிச் சூடல் வரையில் இடம்பெற்றிருந்தது. பலர் இறந்திருந்தார்கள். எனவே அந்த வேளையிலும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், இந்த பாதுகாப்பு விடயங்களில் அரசாங்கம் மேலதிக அக்கறை செலுத்த வேண்டும் என்று. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நானூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் இலங்கையின் பாதுகாப்பு செலவினத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக அதிக அளவிலான பணம். இன்று யுத்தம் கூட இல்லை. அவ்வளவு பணத்தை ஒதுக்குகின்றவர்கள் அதற்கான வேலையை செய்ய வேண்டும். இவ்வளவு பணத்தை ஒதுக்கி இவ்வளவு பேர், இலங்கை கிட்டத்தட்ட பதினான்காவது இடத்தில் இருக்கின்றது. மொத்தமாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரின் அளவை வைத்து பார்க்கும் பொழுது சனத்தொகைக்கான அளவு என்ற அந்த விகிதாசாரத்தில் கிட்டத்தட்ட நாங்கள் உலகிலே பதினான்காவது பலமிக்க இராணுவமாக இருக்கின்றோம் எண்ணிக்கை அடிப்படையில். எனவே அவ்வளவு பெரிய இராணுவத்தையும் வைத்துக்கொண்டு, புலனாய்வு கட்டமைப்புகளை வைத்துக்கொண்டு, இவ்வளவு பண வசதிகளை வைத்துக்கொண்டு ஏன் இந்த சூட்டுச் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது, ஏன் இவற்றை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற கேள்வி அனைவருக்கும் இருக்கின்றது. எனவேதான் இந்த தேசிய பாதுகாப்பை இதனோடு நாங்கள் இலகுவாக தொடர்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக இலங்கைக்கு எப்பொழுதுமே ஒரு பாரிய அக்கறை இருப்பது போல்தான் இந்த பாதுகிட்டு ஒதுக்கம் எங்களுக்கு காட்டுகின்றது. இந்த தேசிய பாதுகாப்புக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கின்றது, அதனால் தான் நாங்கள் இவ்வளவு பெரிய தொகையை இந்த பாதுகாப்புக்கு ஒதுக்குகின்றோம். ஆனால் இந்த பக்கத்தில் பார்த்தீர்கள் என்றால் தெற்கிலே தாராளமாக வன்முறைகளும் கொலைகளும் துப்பாக்கிகளை வைத்திருக்கின்ற நபர்களின் எண்ணிக்கைகளும் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களின் அட்டகாசங்களும் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இவற்றை கட்டுப்படுத்துவதற்கான சரியான மூலோபாயம், திட்டங்கள் என்பன இவர்களுக்கு தேவை. எனவே இந்த மாதிரி தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற கொலைகளால் நிச்சயமாக தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் சொல்வதைப் போல் இலங்கையில் அனைவருக்கும் வாழ்வதற்கு உரிமை இருக்கின்றது. அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய கட்சி சார்ந்த விடயங்கள் செய்வதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. அது அவரவர் சார்ந்த விடயங்கள், அதை பற்றி நாங்கள் எதுவுமே முரண்பட முடியாது. இருப்பினும் இப்போ நீங்கள் சொல்கின்றீர்கள், இப்போ நான் உங்களுக்கு முதலாக பார்க்கிறேன், எதிர்த்தரப்பினர், அரசாங்கத்திற்கு எதிர்த்தரப்பு, எதிர்கட்சியினர் இந்த எப்பொழுது எங்களுக்கு ஒரு ஆயுதம் கிடைக்கும் அரசாங்கத்தை அடிப்பதற்கு என்று பார்க்கும் போதெல்லாம் இந்த தேசிய பாதுகாப்பு விடயம் தான் இப்பொழுது பேசப்படுகின்றது. நீங்களும் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள், அரசாங்கத்தை தொடர்ந்து கேள்வி கேட்பவர்கள். ஆனால் நீங்களும் இப்பொழுது இந்த பாதீட்டில் இந்த பாதுகாப்பு செலவினங்களை மேற்கோள் காட்டி இந்த விடயங்களை பேசுகின்றீர்கள். ஆனாலும் மறுபுறம் மறுபக்கம் என்ன நடக்கிறது என்று பார்த்தால், சமூக வலைத்தளங்களில் தான் நீங்கள் அதிகமான பதிவுகளை இடுகிறீர்கள். அது எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் எதிர் எதிராக பேசும் விடயம் என்னவென்றால், இறப்பவர்கள் நல்லவர்களா? அவர்கள் யார்? குற்றவாளிகள், குற்றச்செயலோடு ஈடுபட்டவர்கள், இனவாதத்தை கக்கியவர்கள், இனவாத செயற்பாடு ஈடுபட்டவர்கள், இனங்களுக்கிடையில் முறுகல்களை ஏற்படுத்தியவர்கள், இப்படியான கருத்துக்களும் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் மரணிப்பது எதுவும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கிடையாது. இது நல்ல விடயம்தான். இது ஒன்று அரசாங்கம் செய்கின்றதா அல்லது போலீஸ் செய்கின்றதா அல்லது வேறு பாட்டாளர்கள் செய்கின்றதா, யார் செய்தாலும் இறப்பவர்கள் அநியாயக்காரர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த கருத்தை, இது சமூக வலைத்தளங்களில் பதிவான கருத்து, இது என்னுடைய கருத்து அல்ல. ஆகவே இப்படியான கருத்துக்களை ரஜீவ் எப்படி பார்க்கிறீர்கள்?
நாங்கள் இப்படியான கருத்துக்களை ஆமோதித்தால் நாளை யாரும் யாரையும் கொலை செய்துவிட்டு நியாயத்தை கற்பிக்க முடியும். நீதித்துறை சுயாதீனமாக இயங்க வேண்டும். நீதித்துறை தான் யார் குற்றவாளி யார் குற்றமற்றவர் என்பதை தீர்மானிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கொலை செய்யப்படுபவர்கள் எல்லாம் யாரென்று பார்த்தால் அம்புகள், யாரோ ஒருவருக்காக வேலை செய்த கூலியாட்கள், இவர்கள் தான் கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் மேற்கொள்கின்ற கொலைகளாக இருக்கலாம், அல்லது வேறு பாதாள உலகமோ வேறொருவர் நடத்துகின்ற கொலைகளாக இருக்கலாம். யாரால் தூண்டப்பட்டு நடக்கின்றது? இவர்கள் வெறும் சாட்சியாக இருக்கின்றார்களா? சாட்சிகளை அழிப்பதற்கான கொலைகளாக இவை இடம்பெறுகின்றதா என்பதை நாங்கள் கண்டிப்பாக உன்னிப்பாக அவதானிக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இவர்கள் அனைவரும் இதற்கு முன்னிருந்த அரசாங்கங்களால் பயன்படுத்தப்பட்டவர்கள். பிள்ளையானுடைய காலத்திலே திருகோணமலையில் வர்ஷா என்கின்ற ஒரு குழந்தை கடத்தப்பட்டது. அன்று கைது செய்யப்பட்ட நால்வரையும் போலீசார் சுட்டுக் கொன்றனர். அந்த நால்வர் இருந்திருந்தால் இதன் பிரதான சூத்திரதாரி யார் என்று காட்டியிருப்பார்கள். எனவே போலீசாரின் அவசர அவசரமான கொலைகளாகட்டும் ஏனைய கொலைகளாகட்டும் உண்மையான சூத்திரதாரிகளை மறைப்பதற்காகத்தான் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் சட்டம் இருக்கின்றது, நீதித்துறை இருக்கின்றது. நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் ஒருவரை கொலை செய்யலாம். அந்த கொலையை நியாயப்படுத்தினால் நாளைக்கு அப்பாவிகளையும் கொலை செய்துவிட்டு அவர்கள் மேல் இந்த வழக்கு இருந்தது அந்த வழக்கு இருந்தது அவர்கள் குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடும். எனவே தான் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே இந்த என்கவுண்டர்ஸ் என்று கூறுவாங்க. போலீசார் பாதுகாப்பு காரணங்களுக்காக குற்றவாளிகளை தாங்களை கொலை செய்து ஒரு தங்களை ஒரு ஹீரோ போன்று காட்டிக்கொள்கின்ற நடவடிக்கையை தான் சில வழிகளில் செய்வார்கள். அது உண்மையிலேயே எந்த காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளவே கூடாத ஒன்று. ஏனென்றால் அதனை இவர்கள் வேறு யாருக்கோகத்தான் செய்கின்றார்கள். வேறு யாரோ ஒரு விடயத்தை மறைப்பதற்காக, இந்த வழக்குகள் அடுத்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்லாமல் இருப்பதற்காக, உண்மையான முதன்மையாக இருக்கக்கூடிய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த கொலைகள் செய்யப்படுகின்றது. இதில் இரண்டு விடயம் இருக்கின்றது. ஒன்று, சில வேளைகளில் அப்பாவிகளை இதற்குள் சிக்க வைத்து அவர்களை குற்றவாளிகளாக காட்டி அவர்களை கொலை செய்யக்கூடும். இன்னொன்று, சாட்சியங்களாக இருக்கக்கூடியவர்களை குற்றவாளிகளாக மாற்றி அவர்களையும் கொலை செய்கின்றார்கள். எனவே எந்த ஒரு அடிப்படையிலும் எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அந்த கொலைகளை நாங்கள் முதலில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதற்கான காரணம், எதிர்காலத்தில் இவை வேறு சில மக்கள் மீது கூட நன்மை நல்லவர்கள் மீது கூட இந்த கொலைகள் நிகழ்த்தப்பட்டு அது நியாயப்படுத்தப்படலாம் என்கின்ற ஒரு விடயமும், இன்னும் ஒன்று இவர்கள் முக்கிய சாட்சியாக இருப்பார்கள் என்பதும். எனவே இது இரண்டையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த கருத்து ஒரு மேலோட்டமாக நுனிப்புல் மேய்கின்றவர்களால் விதைக்கப்படுகின்ற கருத்து. இது முற்றிலும் தவறான ஒன்று.
ஆம், நீங்கள் கூறுவதைப் போல் அந்த சட்ட விரோதமான துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் இன்னமும் நாட்டில் ஏராளமான இடங்களில் இருக்கின்றார்கள். இவர்கள் தான் இந்த பாத்தாள உலக நடவடிக்கைகளாக இருக்கலாம், தனிப்பட்ட பழிவாங்கல்களாக இருக்கலாம், இவற்றை செய்வது இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தான். நான் இதற்கு முன்பதாக கூட கூறியிருக்கின்றேன், இந்த துப்பாக்கிகளை கண்டுபிடித்து அனைத்து துப்பாக்கிகளும் இந்த ஒழித்து வைத்திருக்கிற துப்பாக்கிகள் அனைத்தையும் வெளியே எடுத்தாலே இந்த குற்றச்செயல்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் ரஜீவிடம் கேட்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று என்று நினைக்கின்றேன், பொரல்ல பொது மயானத்துக்கு முன்பாக நீங்கள் உட்பட ஒரு அமைப்பினர் குழுவினர் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நிகழ்ச்சி நிகழ்வை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது Dan Priyasad உட்பட ஒரு குழுவினர் அங்கு வருகை தந்து உங்களுக்கு இடையூறு விளைவித்து ஒரு முரண்பாடு ஏற்படுகின்றது. அந்த சம்பவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலிமுகத்திடலில் நாங்கள் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் ஏற்பட்ட இன அழிப்பு தொடர்பான ஒரு நினைவு தினத்தை செய்திருந்தோம். அதற்கான காரணம், இங்கிருக்கின்ற சிங்கள மக்களுக்கும் இது விளங்க வேண்டும், எவ்வளவு பெரிய ஒரு இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று உண்மையிலே முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்று கொண்டிருந்த அந்த நினைவேந்தலுக்கு ஒரு ஒத்துழைப்பை நாங்கள் இங்கிருந்து வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் மீதும் பலத்த கெடுபிடிகள், பாதுகாப்பு படையினரின் அச்சுறுத்தல் என்றெல்லாம் இருந்தது. எனவே இதை ஒரு சாதாரணமயப்படுத்த வேண்டும். நினைவேந்துதல் என்பது சகலரது உரிமை. விடுதலை புலிகளையும் மக்களையும் நினைவேந்துவதில் எந்த சிக்கலும் இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எனவே அதனை சாதாரணமயப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அதனை காலிமுகத்திடலில் ஏற்பாடு செய்திருந்தோம். அன்றிருந்த சூழ்நிலையில் எங்களுக்கு சிக்கல் இருக்கவில்லை. அடுத்த வருடம் பொருள கனத்த மயானத்துக்கு முன்பாக நாங்கள் அதனை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த வேளையில் நூற்றுக்கணக்கான காடையர்கள் அங்கு வருகை தந்திருந்தார்கள். Dan Priyasad அவர்களை பிரிசாத் அவர்களை அழைத்து வந்திருந்தார். அழைத்து வந்து அந்த இடத்திலே ஒரு பெரும் கலவரத்தை ஏற்பட முயற்சி செய்தார். அங்கிருந்த மாலைகளை எட்டி உதைத்தார்கள், அங்கிருந்த விளக்குகளை உதைத்தார்கள், எங்களோடு தர்க்கம் செய்தார்கள், எங்களை அடிக்க முனைந்தார்கள். போலீசார் தடுப்பு காவலையில் அவர்களை வைத்திருந்த பொழுதும் அவரை அகற்றாமல் அதனை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். மறுமுனையிலே டான் அந்த பக்கத்தில் இருந்து எங்களுக்கு மாறி மாறி இனவாத கருத்துக்களை கூ கூறிக்கொண்டிருந்தார். நாங்கள் விடுதலை புலிகள் என்று எங்களை குற்றம் சாட்டி கொண்டிருந்தார். விடுதலை புலிகளை நினைவேந்துவதாக குற்றம் சாட்டி கொண்டிருந்தார். இப்படி பலத்த கருத்து மோதல்கள் அங்கு இடம்பெற்றது. நாங்கள் பாதுகாப்பு படையினர் எந்த ஒரு தருணத்திலும் பொதுமக்களை கொல்லவில்லை, அவர்கள் கொன்றதெல்லாம் விடுதலை புலிகள் என்று வழமையாக தென்னிலங்கையில் விதைக்கப்படுகின்ற அந்த நச்சு கருத்தையும் இனவாத கருத்தையும் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருந்தார்கள். எனவே இவற்றுக்கு நாங்கள் எடுபடப் போவதில்லை. அந்த இடத்தில் நாங்கள் அவர்களோடு நின்று சண்டை பிடித்து நாங்கள் அதை அந்த நிகழ்வை நடத்தி முடித்துவிட்டு தான் அங்கிருந்து வெளியேறி வெளியேறியிருந்தோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு பலத்த அச்சுறுத்தல் இருந்தது. தென்னிலங்கையில் கொழும்பு போன்ற ஒரு இடத்திலே இந்த மாதிரி ஒரு காடையர் கூட்டத்துடன் நாங்கள் நேரில் நின்று மோதுவது, குறிப்பாக வடகிழக்கிலிருந்து வந்த ஒருவனாக நேரில் நின்று அவர்களோடு சண்டையிடுவது என்பது எங்களுக்கு ஒரு ஆபத்து தான். இவர்கள் நேரடியாக பாதாள உலகம், போதைப்பொருள் என்று பலத்த பின்னணியில் இருக்கக்கூடிய ஒருவர். எனவே இப்படியான சந்தர்ப்பத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது தொடர்ச்சியாக. அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஜூலை அந்த பெரிய இன அழிப்பு கலவரம் தென்னிலங்கையில், அது அந்த நினைவு தினமும் நாங்கள் செய்தோம். அதுவும் இதே போன்று பொரளையில் ஏற்பா ஏற்பாடாகி இருந்தது. அந்த இடத்துக்கும் இவர்கள் வந்தார்கள். வந்து மிகப்பெரிய சண்டை இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் நின்றிருந்தீர்கள். ஒருவர் என்னோட நேரடியாக சண்டை மோதி மோதுற அளவுக்கு பெரிய சண்டையாக போனது. அதன் பிற்பாடு எனக்கு ஒரு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டு ஏற்பட்டது. இந்த தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பல இனவாதிகள் என்னை தங்களுடைய சமூக வலைத்தளங்களிலே ஒரு விடுதலை புலியாக சித்தரித்து கொண்டிருந்தார்கள். எனவே பயங்கரவாத தடை சட்டமும் விடுதலை புலிகளின் மீதான தடைகளையும் வைத்துக்கொண்டு ஒருவரை விடுதலை புலியாக கட்டமைப்பது அவரை அப்படியே சிறைக்குள் கொண்டு போய் தள்ளுவதற்கான முதல் படி, அல்லது அவரை கொலை செய்துவிட்டு நியாயப்படுத்துவதற்கான முதற்படி. இதை எனக்கு பலர் கூறியிருந்தார்கள். அந்த நேரத்தில் நான் மனித உரிமை ஆணையகத்திலே சென்று ஒரு முறைப்பாடை மேற்கொண்டிருந்தேன். அன்று எங்களுடன் இருந்த ஏனைய தோழர்கள் ஸ்ரீநாத் பெரேரா, ஸ்ரீதுங்க ஜெயசூரிய, சந்தியா போன்றவர்கள் தள்ளி விழுத்தப்பட்டு அந்த இடத்திலே காயங்கள் வேறு அவர்களுக்கு ஏற்பட்டது. அப்படி மிக கொடூரமாக நடந்தார்கள். இப்படி இவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த கொழும்பிலே எந்த விடயத்தை செய்தாலும் ஒரு மாபெரும் அச்சுறுத்தலாகவே இருந்திருக்கின்றார்கள். இவர்களை கட்டுப்படுத்துவதற்கு எந்த அரசுமே எந்த ஒரு முயற்சியும் எடுப்பதில்லை. இவர்களை மோத விட்டு பார்த்து கொண்டே இருந்தார்கள். இன்று அவருடைய மரணம் சம்பவித்திருக்கின்றது. நாங்கள் யாரின் மரணத்திலும் சிரித்து ஆனந்தம் கொள்பவர்கள் அல்ல. ஆனால் இந்த மரணத்தின் போது எங்களுக்கு அவர் செய்த அந்த வேலைகள், செயல்கள் எல்லாம் ஞாபகம் வருகின்றது. எனவே ஒரு ஒருவரின் மரணத்தின் போது நாங்கள் அவரை நினைத்து பார்ப்போம், அவர் செய்த கடந்த காலத்தில் என்ன செய்திருக்கின்றார் என்று. எனவே ஒரு மனிதனால் பூரணமாக ஒரு நல்லவனாக வாழ முடியாவிட்டாலும் கூட இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதை இந்த இடத்திலிருந்து அவர் பலர் உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும்.
இது இவருக்கு மாத்திரமல்ல, நினைக்கிறேன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சனத் நிஷாந்த் அவர் கார் விபத்தின் போது உயிரிழந்ததை அடுத்து ஃபேஸ்புக்கிலே சிரிப்பாகத்தான் இருக்கின்றது ஆ ரியாக்ஷன். என்னுடைய முதல் காணொலியில் நான் அந்த விடயத்தை பதிவிட்டிருந்தேன். இப்பொழுது இவருடைய மரணத்திலும் இந்த சம்பவம் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கு. நேற்று தொடக்கமே இவருடைய மரண செய்தி பதிவாகின்ற ஒவ்வொரு ஊடக பதிவுகளுக்கு கீழேயும் இந்த ஆஹா ரியாக்ஷன்ஸ் தான் அதிகமாக இருக்கின்றது. அது அது ஒரு எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ விடக்கூடாது, மக்கள் மீது வெறுப்பை சம்பாதித்து விடக்கூடாது என்பதற்கு அது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. ராஜு சொல்லுங்க.
இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஏனென்றால், இப்போ டான் சம்பந்த Dan Priyasad சம்பந்தமாக பேசும் பொழுது வெறுமனே இந்த விடயங்கள் மட்டுமல்ல, இதற்கு முன்னர் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதே நாட்களில் முஸ்லீம் பிரதேசங்களில் பாரிய கலவரங்கள், குரானை எரித்தல், பள்ளி வாயில்களை அடித்து உடைத்தல், முஸ்லீம் மக்கள் மீது கலவரங்களை கட்டவிழ்த்து விடுதல், அவர்களது வியாபாரங்களை எரித்தல், இப்படியான பல மோசமான செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருந்தது. இதற்கு பின்னணியில் இருந்தவர் டான் தான். உங்களுக்கு தெரியும், இந்த கொழும்பு கோட்டையில் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அதிலே ஜெயவேவா சிங்களைய this is our country, the prote the protesters said this is Sinhalese country, only a handful of people are they are to talk on behalf of the Sinhalese. Today if those buggers who like and shared anti-Muslim post on Facebook came together, we could have burned and killed the Muslims. அப்போ முஸ்லீம்களை எரித்து கொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்களை அழைத்து அழைக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர் செய்திருந்தார். எனவே முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு பாரிய சதிவலை ஒரு சிலர் நடத்திய ஒரு தாக்குதல், அதுவும் அரசாங்கம் அரசாங்கம் கண்டும் காணாமல் விட்டால் அல்லது இதற்கு பின்னால் பாரிய வேலை திட்டங்களோடு இடம்பெற்ற தாக்குதலுக்கு ஒரு சமூகத்தை முற்றுமுழுதாக இன்னொரு இன்னொரு சமூகத்தை தாக்குதலுக்கு உட்படுத்துகின்ற செயற்பாடு. இதேதான் தமிழர்கள் மீது தொடர்ச்சியாக இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். எங்க ஒரு இடத்தில் விடுதலை புலிகள் ஒரு தாக்குதலை நடத்தினால் தமிழர்கள் இருக்கும் பகுதிகளில் சென்று அப்பாவி மக்களை போட்டு கொல்வதும் எரிப்பதும் என்று செய்து கொண்டிருந்தார்கள். அதே வேலை திட்டம் தான் இந்த சிங்கள இனவாதிகளுடைய வேலை திட்டம் அப்படிப்பட்டதுதான். எனவே யாரோ செய்த தாக்குதலுக்காக யாரையோ போய் அடித்து கொண்டிருந்தார்கள், மக்களை இனவாதிகளாக ஆக்கி கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார், ஏனைய பல விடயங்கள். நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக கொண்டாடி கொண்டிருந்தோம். அந்த இடத்திலும் வந்து பிரச்சனைப்பட்டிருந்தார். அடுத்த மே ஒன்பதாம் தேதி அரகல போராட்டத்தின் போது உள்நுழைந்து அங்கு தாக்கி அப்பாவி சாதாரண வன்முறையற்ற ஒரு அமைதியான போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருந்தவர்கள் மீது மிக கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருந்தார்கள். எனவே இப்படியான மோசமான செயற்பாடுகள் எல்லாம் வெறுமனே இது ஒரு சிங்கள தேசம் என்கின்ற அந்த உணர்விலிருந்து செய்யப்பட்டது. இதற்கு அந்தந்த காலங்களில் இருந்த அரசாங்கமும் பூரண ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டுதான் இருந்தது. எனவே இனவாதத்தை முற்றாக நிறுத்துவோம், இனவாதத்தை ஒழிப்போம் என்று வந்த இந்த அரசாங்கங்கள் இந்த சிங்கள தேசியவாத இயக்கங்கள் கக்குகின்ற அராஜக போக்கான இனவாதத்தை கண்டும் காணாமல் தான் இருக்கின்றது. இன்று வரை ஞானசார தேரர் உட்பட இன்னும் பலர் அவருடைய அந்த சிங்கள இனவாதம், பௌத்த மேலாதிக்க இனவாதத்தை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டுதான் இருக்கின்றார். எனவே Dan Priyasad போன்று இந்த கண்டும் காணாமல் விடுகின்ற நபர்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மிகவும் மோசமானது. எனவே இந்த இடத்தில் அரசாங்கம் ஒரு போதிய பாடத்தை கற்க வேண்டும். இவருடைய வரலாறுகள் என்று எப்படி பார்க்கப்படுகின்றது, இந்த மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை தான் இன்றைய செய்திகளினூடாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நிச்சயமாக நீங்கள் கூறியதைப் போல் கடந்த காலங்களில் இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து பத்தொன்பது இப்படியான கால பகுதிகளில் அந்த டான் பிரியசாத்துடைய செயற்பாடுகள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான நிறைய செயற்பாடுகளில் ஈடுபட்டதாகத்தான் செய்திகளில் எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது, செய்திகளில் பதிவாகி இருக்கின்றது என்று கூட நீங்கள் தேடி பார்த்தால் அது சம்பந்தமாக பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள் என்றால் அந்த லிஸ்டில், அந்த பெயர் பட்டியலிலே இவருடைய டான் பிரியசாத்துடைய பெயரும் நிச்சயமாக இருக்கும். காலி முகத்திடல் ஆர்ப்பாட்ட களத்தின் போது இடம்பெற்ற கலவரங்களாக இருக்கலாம், அப்படியான விடயங்கள். ஆனால் இது இன்று இவருடைய மரணத்தை இப்படி சிரித்து பதிவுகளை மேற்கொள்வது இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமிய இளைஞர்கள் அல்ல, சிங்கள இளைஞர்களும் இப்படியான வரவேற்கிறார்கள், இப்படியான நடக்க வேண்டும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணத்தை சிரிக்க முடியாது. இருப்பினும் ஒரு சிங்கள இளைஞர் நேற்று இந்த மரணத்தை அடுத்து, டான் பிரியசாத்துடைய மரணத்தை அடுத்து ஒரு பதிவிடுகின்றார். The cancer was destroyed all the best shooter என்ற ஒரு பதிவையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இது ஒரு சிங்கள இளைஞரால் பதிவிட்ட பதிவு இது ஒன்று. ஆனால் இதைவிட ஏராளமான பதிவுகள் இருக்கின்றது. இது எப்படி இருப்பினும் இது அவருடைய கருத்து. எந்த அளவுக்கு ஒரு நபர் வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இது. இது மாத்திரமல்ல, இதற்கு முன்பதாகவும் இடம்பெற்ற நிறைய இந்த மாதிரியான சம்பவங்கள் இருக்கின்றது. ஆனால் ரஜீவ், இறுதியாக நான் உங்களிடம் கேட்க வேண்டும், இந்த சாட்சிகள் நீங்கள் கூட சொல்ல, இந்த சாட்சியங்கள் அளிக்கப்படுவதற்காகத்தான் இந்த சம்பவம் நடத்தப்பட்டது. ஒன்று இவரோடு சம்பந்தப்பட்ட தரப்பினர், அல்லது இவரை அழிக்க வேண்டும் என்ற இன்னொரு தரப்பினர், இப்படியும் இருக்கிறது. அல்லது பாத்தாள குழுவில் ஏதேனும் தனிப்பட்ட கோபதாபங்களுக்கு இவரை கொன்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? ஏதேனும் தகவல்கள் இருக்கின்றதா?
இப்பொழுது அவசரப்பட்டு நாங்கள் இப்படி தான் நடந்திருக்கும் என்று கூற முடியாது. ஆனால் ஒரு விடயம், கடந்த காலங்களிலே மாபெரும் குற்றங்களை இழைத்தவர்கள், குறிப்பாக டான் பிரீசாத்தினுடைய ஏனைய விடயங்களை விட்டுவிட்டு அரகலவை எடுத்துக்கொள்ளுங்கள். அரகலவினூடாக தான் இந்த அரசாங்கம் வந்தது. எனவே அரகலவில் நேரடியாக அவர் மக்களை தாக்கியது, அந்த தாக்குதலுக்கான அணியை திரட்டியது, இது போன்ற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றது, பதிவில் இருக்கின்றது. ஏன் இவ்வளவு காலம் கைது செய்யவில்லை? ஏன் இவ்வளவு காலம் தடுத்து வைக்கவில்லை? பிள்ளையானை பிடித்து தடுத்து வைக்க தெரிந்த உங்களுக்கு ஒரு போராட்டத்தில் வந்து அடித்து காய பலரை காயப்படுத்தி எரித்து ஒரு போராட்டத்தை சிதைத்து, அதுவும் அந்த போராட்டத்தின் வாயிலாக வந்தவர்கள் நீங்கள், போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரு குரூப். அப்போ நீங்கள் உங்களால் ஏன் அதை செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதுதான் கேள்வி. இப்படியே விட்டு கொண்டிருந்தால் இந்த தண்டனை பெற வேண்டியவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் சுட்டுக் கொல்லப்பட்டு கொண்டிருந்தால் யாருக்கு தண்டனை கொடுப்பது என்ற ஒரு சிக்கல் இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் வந்து மிகவும் மெதுவாகவும் ஒரு மேலோட்டமாகவும் ஒரு கண்டும் காணாத தன்மையுடனும் பல விடயங்களில் செயற்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். ஆறு மாதம் என்பது போதுமான ஒரு காலம். இன்று ஆறு மாதம் தாண்டி விட்டது. அடுத்தடுத்த தேர்தல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. தேர்தல் வெற்றிகளில் மும்முரம் காட்டுகின்றார்களே ஒழிய அத்தியாவசியமான பாதுகாப்பு ரீதியான சில விடயங்கள், சிலரை கைது செய்ய வேண்டிய தருணங்கள் எல்லாத்தையும் தவற விட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ஏனைய நாடுகளில் திடீரென்று ஒரு பாரிய ஆட்சி மாற்றம் பெறும் பொழுது அதற்கு முன்னர் இருந்த மோசமான ஆட்சியிலே சம்பந்தப்பட்ட ஊழல்வாதிகள் பிரதானமாக அந்த அடுத்த ஜனாதிபதியை கூட கைது செய்வார்கள். முன்னைய ஜனாதிபதிகளை, அமைச்சர்களை கைது செய்தால்தான் கீழிருப்பவர்கள் அடங்குவார். இன்று என்ன நடக்கின்றது என்றால், பிரதானமான நபர்களை விட்டுவிட்டு அவர்களை அப்படியே வைத்து அவர்கள் மீண்டும் அதே மோசமான அரசியலை செய்வதற்கு அத்தனை விடயங்களையும் வகுத்து கொடுத்துவிட்டு இவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சரியான முறை அல்ல. எனவே இந்த டான் கொல்லப்பட்டதனுடைய பின்னணி என்ன ஏனென்றால், அவருக்கு போதைப்பொருள் தொடர்பான விடயங்கள் இருக்கின்றது, பாதாள உலகம் சம்பந்தமான விடயங்கள் இருக்கின்றது, ஏனைய இதற்கு முன்னிருந்த அரசாங்கங்களோடு இருந்த தொடர்புகள், அவர்களுக்காக செய்த விடயங்கள், இனவாதம், மதவாதம், இப்படி பல விடயங்கள் அவரை சூழ்ந்திருக்கின்றது. எனவே அதனை நீதித்துறையிடம் விட்டு விட்டு நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம், இப்படியானவர்கள் கொலை செய்யப்படுவதால் இவர்களோடு சம்பந்தப்பட்ட வழக்குகள் இல்லாமல் போகின்றது. இவர்களோடு சம்பந்தப்பட்ட பெரியவர்கள், இதற்கு மேல் இருந்தவர்கள், உத்தரவிட்டவர்கள் அப்படியே இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகின்றார்கள். எனவே இதனை நாங்கள் நிறுத்த வேண்டும். அதை தாண்டி இன்னொரு விடயம், இந்த சூட்டுச் சம்பவங்கள் தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல.
ஆகவே இதுதான் ரஜீவனுடைய கருத்து. நாங்கள் அவரோடு கேட்டுக்கொண்டோம். நிச்சயமாக அண்மையில் தான் அந்த அரகலயவின் முன்னணி செயற்பாளர்களில் ஒருவரான அனுருத்த பண்டார ரெட்டா உட்பட குழுவினர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று ஒரு முறைப்பாட்டை கொடுத்தார்கள், கடிதம் ஒன்றை வழங்கினார்கள். இந்த அரகலயவின் போது இடம்பெற்ற அமைதியின்மை கலவரங்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பது மீண்டும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று ஒரு கடிதத்தை வழங்கினார்கள். அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிப்பதற்கு அப்படி இப்படி இருக்கும் நிலையிலே இப்படி ஒரு மரணமும் நிகழ்ந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியாது இது எப்படி என்னதுக்காக நடந்தது என்று. ஆகவே விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணைகள் அடிப்படையில் இன்று மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேர் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள். ஆகவே இது மாத்திரமல்ல, இதற்கு முன்பதாக கொழும்பு உட்பட இலங்கையின் பல பகுதிகளிலும் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியில் செயல்பட்டது யார், பிரதான துப்பாக்கிதாரிகள் யார் என்பது பல பேர் கைது செய்யப்பட்டாலும் கூட அவர்களுக்கு கட்டளையிட்டது யார், அவர்களுக்கு அவர்களுக்கு பின்னணியில் இருந்த உண்மை சாட்சிகள் அளிக்கப்பட்டது. கஜாவாக இருக்கலாம், கனேமுல்ல சஞ்சீவாக இருக்கலாம், இப்பொழுது டான் பிரியசாத்தாக இருக்கலாம். இப்படியானவர்கள் பின்னணியிலே ஏராளமான உண்மைகள் இருக்கின்றது. ஒரு முக்கியமான நபர்களுடைய கதைகள் இருக்கிறது. அனைத்துமே இந்த கொலைகளுடனே கொலை செய்யப்பட்டுவிட்டது என்று தான் கூறிக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த கொலைகளை பார்த்து மக்கள் பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், சமூகத்திலே வெறுப்பை சம்பாதிக்காமல் அனைவருடனும் நட்புடன் பழக வேண்டும், வாழ வேண்டும், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு மற்றவர்கள் பெயர் சொல்லும் அளவுக்கு நன் நன்மை பேசும் அளவுக்கு வாழ்ந்துவிட்டு மரணிப்பதுதான் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு ரஜீவுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. கலையகத்துக்கு வந்து எங்களுடைய இந்த கலந்துரையாடலில் இணைந்து பல விடயங்களை மூடு பகிர்ந்து கொண்டமை நன்றி.
நன்றி. நன்றி டில்ஷான், நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல காணொளிகள், முழு விவரங்கள் அடங்கிய உங்களுக்கு தெரியாத பல புதிய விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்றும் போல் இன்றும் ஒளிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.